முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று வைகாசி வருட விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் பதினாலாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தெட்டாம் நாள், வாரம் புதன்கிழமை. நட்சத்திரம் மிருகசிரீஷம், சந்திராஷ்டமம் சுவாதி, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் திருதி, வளர்பிறை திதி துவிதியை, கரணம் பாலவம். இன்று சம்மநோக்கு நாள். வாரசோலை வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். சுப வேளைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை மற்றும் இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். இன்று பணப்பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். அரசு காரியங்கள் அரசு இனங்களில் வெற்றிகள் உண்டாகும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். நண்பர்களால் தனவரவு உண்டாகும். எடுக்கின்ற முயற்சிகளுக்கு அனுபவஸ்தர்களின் உதவி கிடைக்கும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். வீடும் வாகன மாற்ற வாகனம் மாற்றும் சிந்தனை மேலோங்கும். மேலும் அவற்றை வாங்க விற்க முயற்சிகள் செய்வீர்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் அதிகாரப்போக்கை குறைத்து கொண்டால் இனி இனிமையாக இருக்கும். குடும்ப அங்கத்தினர்களிடம் உங்களுடைய காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். குடும்பத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். அதற்கு குடும்ப அங்கத்தினர்கள் ஆதரவாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். ஆனால் அவருடைய செலவுகளை கட்டுப்படுத்த நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ரிஷபம். இன்று புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். உங்களுடைய அதிகாரத்தின் மேலும் ஆளுமையின் மேலும் நன்மைகள் தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்ப அங்கத்தினர்கள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து சிறப்பு காண்பீர்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். ஆனால் எதிலும் நீங்கள் அவசரத்தையும் பதட்டத்தையும் காணாமல் நிதானமாக செய்வது நல்லது.
தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உறவினர்களால் சிறு சிறு சங்கடங்கள் வந்து நீங்கும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமையும் பாராட்டும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் உஷ்ணமான பேச்சுக்களை செய்வது, வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. அரசு விஷயங்கள், அரசு காரியங்களில் அலைச்சல்கள் இருப்பதால் அதை இன்று தவிர்க்கவும். நண்பர்களால் சில அலைச்சல்களையும் கால விரயங்களையும் சந்திக்க நேரிடும். உங்களுடைய திறமைகள் இன்று மதிக்கப்படாமல் போகலாம். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்படும் அல்லது எதிர்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவு விழுந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்ச்சி உணர்ச்சிபூர்வமாக பேசுவதை தவிர்க்கவும். மேலும் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு அவசரமும் பதட்டமும் காணப்படும், அதையும் தவிர்க்கவும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பார்கள். குழந்தைகளுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவி புரியுங்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். கடகம், இன்று தொழிலில் நல்ல வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் சில அலைச்சல்களையும் கால விரயங்களையும் சந்திக்க நேரிடும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை செய்ய வேண்டியிருக்கும். தொழிலில் நல்ல லாபங்கள் உண்டாகும். அரசு விஷயங்கள், அரசு காரியங்களில் நல்ல வெற்றிகள் உண்டாகும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நீண்ட நாள் நண்பர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். அதை ஊதி பெரிதாக்க வேண்டாம். பெரிதாக்கியால் குடும்பத்தினர் உங்களை பிரிந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தைகளை பொறுத்தவரையில் அவர்களுக்காக நீங்கள் சில முயற்சிகளும் அலைச்சல்களும் எடுக்க வேண்டி வரும். வாழ்க்கை துணை உங்களுக்காக அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பதை அறிந்து அவர்களுடன் அனுசரித்து போவது நல்லது. சிம்மம், தொழிலில் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். தேவையற்ற வேலைகளை செய்வதை தவிர்ப்பதன் மூலம் இன்று வெற்றிகள் குவியும். மேலும் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களால் தனவரவு உண்டாகும், லாபங்கள் உண்டாகும். குழந்தைகளை வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். இருந்தாலும் மனதில் ஒரு குழப்பமும் பதட்டமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தனிமையை விரும்புவீர்கள். இருந்தாலும் இப்போ இருக்கும் சூழலில் எல்லோருடனும் பேசி பழகி கலகலென்று இருப்பது உங்களுக்கு சிறந்த மருந்தாக அமையும். ஆகவே தனிமையை நாடாதீர்கள்.
வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். பெண்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருப்பதால் அவர்களுடன் பழகுவதில் கவனமும் கண்ணியமும் தேவை. கன்னி, உங்களுடைய ஆளுமைத்தன்மை, அதிக அதிகாரப்போக்கு எல்லாம் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். இருந்தாலும் நண்பர்கள் உதவியால் சில தொழில் சார்ந்த விஷயங்கள் வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளின் செயல்பாடு திருப்திகரமாக இருக்கிறது. சகோதரனின் செல்வாக்கு வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். மனதில் தேவையற்ற சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பெண்களால் சக ஊழியர்களால் உங்களுக்கு ஆதரவு உண்டாகும். பயணங்கள் லாபத்தை தரும். இருந்தாலும் பயணத்தில் மனசோர்வு, உடற்சோர்வு உண்டாகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். துலாம், இன்று நீங்கள் எடுக்கின்ற காரியங்களில் எல்லாம் ஒரு எதிர்ப்புகள், பிரச்சனைகள் ஏற்படுவதால் புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை தவிர்க்கவும், அரசு விஷயங்கள், அரசு காரியங்களையும் தவிர்க்கவும். மனம் எப்பொழுதும் பதட்டமாக இருக்கும். ஆகவே அமைதியாக இருக்க தியானம், யோகா போன்றவற்றை செய்து மனதை சமன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறுவார்கள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு பாராட்டும் புகழும் கிடைக்கும். அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். சகோதர செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். லாபத்தில் சரிவுகள் ஏற்படலாம். வருமானத்தில் சில தடங்கல்கள் வரலாம். பெண்களால் சக ஊழியர்களால் பணி சுமை கூடும். விரும்பிய பயணத்தை மேற்கொள்வீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்லவும் அவர்களுடன் வாக்குவாதத்தையும் தவிர்க்கவும். விருச்சிகம், தெளிவான திட்டங்கள் மூலம் என்று உங்களுடைய செயல்பாடுகளை செயல்படுத்தி காண்பீர்கள். இருந்தாலும் சில பிரச்சனைகள், மறைமுக எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கும் வல்லமை உங்களிடம் இருக்கும். அரசு விஷயங்கள், அரசு காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை குமித்து தரும். அதிகாரிகளின் ஆதரவு உண்டாகும். நண்பர்கள் எதிரியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நண்பர்களாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகளில் கவனிப்பு தேவை. அதிகாரிகளின் கெடுபிடிகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாட்டில் சிறிது கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. சகோதரன் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். உங்களுடைய விருப்பத்திற்கு பெண்களும் சக ஊழியர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். உறவினருடன் ஒரு பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார்.
தனுசு என்று உங்களுடைய பணி சுமை கூடும். இருந்தாலும் அவற்றையெல்லாம் தெளிவான திட்டங்கள் மூலம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். இன்று அரசு விஷயங்கள் அரசு காரியங்களை தவிர்ப்பது நல்லது. தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய பணி சுமையை குறைத்து கொள்ளலாம். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரர்கள் செயல்பாடில் திருப்தி இல்லாவிட்டாலும் நீங்கள் அவர்களை அனுசரித்து செல்வீர்கள். இன்று எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை உண்டாக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு மா வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களுக்கு எல்லாம் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதாயமாகவும் அனுகூலமாகவும் இருப்பார்கள். மகரம், உங்களுடைய விருப்பங்களை தெளிவான திட்டங்கள் மூலம் நிறைவேற்ற முற்படுவீர்கள். அதில் அவசரமும் பதற்றத்தையும் காண்பிக்க வேண்டாம். அரசு விஷயங்கள் அரசு காரியங்கள் நீங்கள் நினைத்தபடி வெற்றிகரமாக முடியும். நண்பர்கள் எதிரிகள் உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரர் செயல்பாடுகள் திருப்தி இருக்காது. வாழ்க்கை துணை உங்களுக்கு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக முயற்சி செய்வார்கள். குழந்தைகள் சுமை கூடுவதால் அவர்களுக்கு உங்களுடைய வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. உறவினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய முயற்சிகளுக்கு பெண்களும் சக ஊழியர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம், உங்களுடைய திறமைகள், ஆளுமைத்தன்மை, அதிகார போக்கு எல்லாம் என்று அடையாளப்படுத்தப்படும். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சு ஓடுவார்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரனுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவீர்கள். சக ஊழியர்கள், பெண்கள் எல்லாம் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையுடன் வாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதை நீங்கள் உங்களுடைய ஈகோ பிரச்சனையினால் பலமாக செய்தால் அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது.
மீனம், உங்கள் திறமையால் வளர்ச்சிக்கு தேவையான முயற்சிகள் மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். உங்கள் விருப்பப்படி காரியங்கள் நடக்க முயற்சிகள் செய்வீர்கள். அதற்கு உங்களுடைய பணியாட்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சக ஊழியர்கள் பெண்கள் எல்லாம் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரர் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். எதிரிகள் உங்களை கண்ட ஐந்து பயந்து விலகி போவார்கள். குழந்தைகளின் திறமைகள் மதிக்கப்பட்டு அதனால் உங்களுக்கு பாராட்டும் புகழும் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மவரி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இது போன்ற ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.